இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's number 1 travel brand.
பஸ் ஸ்டாண்டில் காத்திருந்த மாணவி. போதையில் வந்த கொடூர ஆசாமி. இளம்பெண்ணின் கோர நிமிடங்கள். மருத்துவமனைக்கு விரைந்த வானதி. திகைக்க வைக்கும் சம்பவம். கோவை மாவட்டம் சரவணம்பட்டி பகுதியைச் சேர்ந்தவர் ஜீவிதா. இதில் அந்த பெண்ணின் எதிர்காலம் கருதி அவர் பெயர் மட்டும் மாற்றப்பட்டுள்ளது. 18 வயதான இவர் கோவையில் உள்ள தனியார் கல்லூரியில் BCA இரண்டாம் ஆண்டு படித்து வருகிறார். இந்நிலையில் கல்லூரி மாணவி ஜீவிதாவின் குடும்பம் மிகுந்த வறுமையில் இருந்து வந்துள்ளது. இதனால் சரியான உணவிற்கே கஷ்டப்பட்டு வந்த ஜீவிதா பல்வேறு துயரங்களுக்கு ஆளாகி வந்துள்ளார். இந்நிலையில் கல்லூரியில் படித்து வந்த ஜீவிதா தனது குடும்ப தேவைக்காக சரவணம்பட்டியில் உள்ள அழகு சாதன பொருட்கள் விற்கும் கடையில் பார்ட் டைமாக வேலை பார்த்து வந்துள்ளார். இந்நிலையில் தனது கல்லூரி வகுப்பை முடித்துவிட்டு வேலைக்கு செல்லும் ஜீவிதா இரவு 9 மணியளவில் வீட்டிற்கு செல்வது வழக்கம். அந்த வகையில் கடந்த 29ஆம் தேதி இரவு நேரத்தில் கல்லூரி மாணவி ஜீவிதா தனது கடை வேலைகளை முடித்துக்கொண்டு வழக்கம் போல் தனது வீட்டிற்கு செல்வதற்காக கணபதி புதூர் பிரிவு அருகே பேருந்துக்காக காத்து கொண்டிருந்தார். அப்போது அது இரவு நேரம் என்பதால் அங்கு ஆள் நடமாட்டம் சற்று குறைவாக இருந்துள்ளது. இத்தகைய சூழலில் அந்த வழியாக வந்த மர்ம ஆசாமி ஒருவர் போதையில் அங்கும் இங்குமாய் சுற்றி திரிந்துள்ளார். அந்த நேரத்தில் சிறிது பதற்றமடைந்த ஜீவிதா அங்கிருந்து சிறிது விலகிச் செல்ல முயற்சித்துள்ளார். இந்நிலையில் யாரும் எதிர்பாராத சமயத்தில் கல்லூரி மாணவி ஜீவிதாவிற்கு அருகில் வந்த அந்த போதை ஆசாமி அந்த பெண்ணின் துப்பட்டாவை பிடித்து இழுத்திருக்கிறார். ஒரு கணம் இதனால் அதிர்ச்சியடைந்த ஜீவிதா அந்த ஆசாமியை கண்டித்துவிட்டு அங்கிருந்து தப்பிக்க முயற்சித்திருக்கிறார். ஆனால் தலைக்கேறிய போதையில் வக்கிரத்தின் உச்சிக்கே சென்ற அந்த போதை ஆசாமி கல்லூரி மாணவி ஜீவிதாவின் சுடிதாரை கிழித்தும் அவரை கடித்தும் சரமாரியான தாக்குதலில் ஈடுபட்டுள்ளார். ஒரு கட்டத்தில் பொறுமையை இழந்த மாணவி கத்தி கூச்சலிடவே அந்த இடத்திற்கு பொதுமக்கள் வரத் தொடங்கினர். அப்போது இதனை சுதாரித்துக் கொண்ட அந்த மர்ம ஆசாமி அங்கிருந்து தப்பிச் சென்று விட்டார். இந்நிலையில் படுகாயமடைந்த ஜீவிதாவை மீட்டு கோவை அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதித்துள்ளனர். தற்போது இந்த விவகாரம் கோவை முழுவதும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதற்கிடையில் இது குறித்து தகவல் அறிந்த கோவை தெற்கு பாஜக எம்எல்ஏவான வானதி ஸ்ரீனிவாசன் கோவை அரசு மருத்துவமனைக்கு நேரில் சென்று மாணவியின் பெற்றோர்களுக்கு ஆறுதல் கூறி காவல்துறையின் நடவடிக்கைகள் குறித்து கேட்டறிந்தார். அதைத் தொடர்ந்து பெண்கள் பிரிவில் அனுமதிக்கப்பட்டிருந்த அந்த மாணவியை சந்தித்து நலம் விசாரித்தார். இந்நிலையில் பாஜக எம்எல்ஏ வானதி ஸ்ரீனிவாசன் தனது ட்விட்டர் பக்கத்தில், கோவை மருத்துவமனையில் குடும்ப சுமையை குறைக்க வேலைக்கு சென்ற இளம்பெண் போதைக்கு அடிமையான கொடூரனால் கடுமையாக தாக்கப்பட்டு பாலியல் வன்கொடுமைக்கு ஆளான அவலத்தை நேரில் கண்டு மிக்க வேதனையடைந்தேன். பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு ஆறுதல் கூறி நீதிக்காகவும் அவரது நலனுக்காகவும் தேவையான அனைத்து நடவடிக்கைகளும் எடுக்கப்படும் என உறுதியளித்தேன் என பதிவிட்டுள்ளார். இதனிடையே இச்சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்த கோவை போலீசார் தலைமறைவாக உள்ள குற்றவாளியை வலைவீசி தேடி வருகின்றனர். தற்போது இளம்பெண்ணுக்கு பாலியல் தொல்லை கொடுக்கப்பட்ட சம்பவம் கோவையில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.